இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சேலம்லேருந்து கிளம்பிட்டோம். சேலமில் வந்து நாங்கள் போகும்போது பஸ்ஸில் போனோம், அதனால் வரும்போது ட்ரெயினில் வந்து வரப்போகிறோம். அண்ணாவும் அக்காவும் தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை போகிற வேலை இருக்குது, அதனால் கூட வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, நம்ம வந்து வேறு ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். சேலம் ஜங்ஷனில் இருக்கிற நம்ம ஸ்டேஷனை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காட்சி அளிக்குது சேலம் சந்திப்பு. கண்டினியூ வீடியோ பாருங்கள். நான் உங்கள் சாம். நாங்கள் ஃபஸ்ட்டு பைக்கில் வந்துட்டோம். க்ளோரி வருது. Vande Bharat Express, Madurai express. Train.
கொடுங்க, அப்புறமா கட் பண்ணுங்க. நீங்க போடுங்க, வீடியோல கட் பண்ணிக்கோங்க. அவர் வாசல் கிடையாது.
சென்னையிலேருந்து நீங்கள் சேலம் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, சேலத்துலேருந்து நீங்கள் சென்னை வர மாதிரி இருந்தாலும் சரி, பஸ்ஸில் வந்து போனீங்கன்னா உங்களுக்கு ஆக வேண்டிய டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி நேரம் இல்லைன்னா எட்டு மணி நேரம். அதே ட்ரெயினில் நீங்கள் போகணுன்னு முடிவு பண்ணிங்கன்னா அஞ்சு மணி நேரம் இல்லை நாலரை மணி நேரம். கரெக்டாக ஒரு அஞ்சு மணி நேரத்துக்குலாம் நம்ம வந்து சென்னை ரீச் பண்ணிட்டோம். நாங்கள் நாங்கள் பார்த்திங்கன்னா ஆறு முப்பத்தஞ்சு அப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ட்ரெயின். அப்போ கிளம்புன ட்ரெயின் பார்த்திங்கன்னா பத்தரைக்கெலாம் வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கிட்டலாம் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். நாங்கள் வந்து பெரம்பூரில் தான் இறங்கினோம். அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கே போயிட்டோம். சென்னையில் பார்த்திங்கன்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆட்டோலாம் கிடைக்கும், அதனால் ப்ராப்ளம் கிடையாது. அவுட்டரில் தான் கொஞ்சம் ப்ராப்ளம். நாங்கள் கொஞ்சம் இப்போ அவுட்டரில் இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போனது நல்லதாக போச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட டூ வீலர் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஆந்திரா பஸ் ஸ்டாப், அதாவது மாதவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு போனோம். அதனால் அதை திருப்பி வந்து எடுக்கணும். அதனால் அது எப்போ எடுத்தாலும் சரி டேரெக்டாக வீட்டுக்கு போயிடலாம்.
நைட்டு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இனிமே இதுக்கு மேலே நம்ம மலையெல்லாம் பார்க்க முடியாது. ஃபுல்லாகவே மேகமூட்டமாயிடுச்சு, மழையும் போயிடுச்சு. சாம் சொல்லிட்டு இருந்தார், வெளிச்சம் இருக்கும் போதே மலையை நல்லா ரசிச்சுக்கணும், வீடியோ எடுத்துக்கணும். நாங்கள் அவ்வளோதான், இது மாதிரி இருட்டாயிடுச்சு, நம்ம இனிமேல் எதுவுமே பார்க்க முடியாது. உங்கள் கண்ணுக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். எப்படி அண்ணாக்காக டைம் சொல்லிக்கிறேன். அண்ணா பார்த்தீங்கன்னா அழகாக க்ளோரிக்கு வந்து ஸ்நாக்ஸ் பேக் பண்ணி கொடுத்துட்டாரு, சாப்பாடெலாம் பேக் பண்ணி கொடுத்துட்டாரு. நாங்கள் வந்து ட்ரெயின்லேயே கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம், வீட்லேயும் போய் நாங்கள் சாப்பிட்டோம்.
அதுலேருந்து சாம் சோம்பேறி சீக்கிரமாக புக் பண்ண சொன்னால் புக் பண்ண மாட்டேங்கிறாரு. இந்த ஸ்டேஷனில் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு அப்படிதான் மெதுவாக நடந்து வருவார். நான் பாட்டுக்கு முன்னாடியே தான் போயிட்டு இருப்பேன். இப்போ அதே மாதிரி பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படியோ நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன், அவர் பின்னாடியே வந்துட்டு இருக்காரு. போய் சீக்கிரமா பிச்சு போடுவேன் பிச்சு. ஒரு முறை நாங்கள் இங்கே தான் பார்த்தோம், நானும் என் ஃப்ரெண்டு லூதியாவும் சாம பக்கத்து இதில். அதே மாதிரி ஏங்க இங்கே வாங்க, இப்படி வாங்க. நான் அக்காவும் எங்களுக்கு பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸ்நாக்ஸு பா சாப்பிடும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க அங்கே அந்த ட்ரெயினில் இதெல்லாமே கெட்டி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ வந்து பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். செம்ம டேஸ்ட்டு, பயங்கரமான டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. தேங்க்யூண்ணா, தேங்க்யூக்கா.
இந்த பேரிக்காய் அப்படி ஒரு இனிப்புங்க. எப்படி இவ்வளோ இனிப்பாக இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் விலை அதிகம். அக்கா நம்ம கிஃப்ட் பண்ணாங்களே, நல்லா பழம் கொடுத்தாங்களே. ஒயிட் ரைஸ், பீட்ரூட் கூட்டு, தக்காளி சட்னி சாப்பிட போகிற. சாம் வர இன்னும் லேட் ஆகுமா, அதனால் பசி தாங்க முடியல. சாப்பிட போகிற மூணு மணி ஆயிடுச்சு.
நாங்கள் எப்போ வந்து ட்ரிப்புக்கு போனாலும் சரிங்க, எங்கேயா லாங் போனாலும் சரி, சண்டே எப்போவுமே சர்ச் வர மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணுவோம். சண்டே கண்டிப்பாக சர்ச்சில் தான் வந்து நாங்கள் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானில் எப்போவுமே இருப்போம். மேக்ஸிமம் ரொம்ப தவிர்க்கவே முடியாத ஒரு காரியம் நடந்தது. ஒரு டெத்துக்கு போயிருந்தோம், எங்களோட ரிலேட்டிவ் டெத்துக்கு. அங்கே மட்டும் தான் அந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வர முடியாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி டைம் ரொம்ப கிரிட்டிக்கலான டைமில் மட்டும் தான் நாங்கள் மிஸ் பண்ணுவோம். மிச்சப்படி நாங்கள் எப்பவுமே மிஸ் பண்ண மாட்டோம். இது வந்து ஒரு பழக்கமாக வச்சுருக்கோம். நான் என்ன சொல்கிறேன்னா, சர்ச் போகிறவங்க எல்லாருக்குமே இந்த பழக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். அது நல்லது. சபை கூடி வரதுல நம்ம விட்டு விடக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா மிஷன் டு the blind அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாத மக்கள் அவங்க வந்து தயாரித்த சில பொருட்கள் வந்து இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. இது நாங்கள் வருஷம் வருஷம் இவங்க வந்து போடுவாங்க, எங்கள் சர்ச்லேயும் போடுவாங்க. ஈவினிங்கில் வந்து அவங்க இடத்துக்கு நாங்கள் போயிட்டு இதை வாங்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டோனர்ஸ், அதாவது இந்த டொனேஷன் கொடுக்குறாங்களா, அவங்களெல்லாம் இன்றைக்கி கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரியாதை கொடுப்பாங்க. அதாவது அவங்க முன்னாடி வந்து நாங்கள் எங்கே என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு ஊர்லேயே இருந்து வந்த அந்த கண்ணு தெரியாத ஊழியக்காரங்க வந்து வந்து அவங்க வந்து அவங்கள பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வேறு வேறு மொழிங்கிறதுனால நம்மளுக்கு டிரான்ஸ்லேஷனும் இருக்கும். கடைசியாக பார்த்திங்கன்னா அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சாப்பாடு கொடுத்து அமுச்சு விடுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்க வந்து நம்மளுக்கு செய்கிறது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் கூட ஒரு டொனேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து எங்களுக்கு பெங்களூரில் இருக்காங்க. அது ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப வேண்டியவங்க. அவங்களோட பாப்பாவோட பர்த்டே, செகண்ட் பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்போ பார்த்தீங்கன்னா டொனேஷன் வந்து எங்களை கொடுக்க சொல்லியிருந்தாங்க. மொத்தம் ஐம்பது பேருக்கு ஐம்பது பேருக்கு எப்படின்னா இருபத்தஞ்சி பேருக்கு சாப்பாடு, இருபத்தஞ்சி குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை ஜாமான், பெரிய பட்ஜெட் இது. இது வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். அதெல்லாம் வர வீடியோஸில் நீங்கள் பார்ப்பீங்க. அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நாங்கள் நாங்கள் அவங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தோம், அக்கா நீங்கள் ஒரு அஞ்சு ஃபேமிலி கொடுக்குறீங்களே, அந்த அஞ்சு ஃபேமிலியோடது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆர்கனைசேஷன் கொஞ்சம் கொடுங்கக்கா, ஏன்னா இங்கே நாற்பது பேர் இருக்காங்க, கொஞ்சம் கொடுங்கக்கான்னு சொன்னாங்க. அப்புறம் நான் கேட்டிருந்தேன், கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக கொடுங்க, அது நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு குடும்பத்துக்கு தனியாக வாங்கினேன். இப்போது இது மாதிரி நம்ம ஆர்கனைசேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டொனேஷன் கொடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா இந்த டிமார்ட்டில் போய் பொருள் வாங்கும்போது ப்ராப்ளம் ஆச்சு. நிறைய பேர் வந்து எங்களை சொன்னாங்க, நீங்கள் எங்கே அங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த மக்கள் ஏன் இப்படி இருக்காங்க, நான் என்ன சொல்ல வரேன், அதாவது ஒரு இடத்துல கெட்டது பண்ணுறதுக்கு தடை பண்ணால் பரவாயில்ல, நல்லது பண்ணவே இங்கே தடை பண்ணுறாங்கன்னா அப்போது இந்த உலகம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வேறு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா அவங்களோட ரூல்ஸ் அதுதான் கரெக்டு, ரூல்ஸ் அதுதான் கரெக்டு தான், ஆனால் ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குறாங்களே, இப்போ நம்மளுக்கு மட்டும் தான் அவங்க கொடுக்கல. ஒரு ஃபங்க்ஷனுக்கு ப்ரூஃப் காட்டினா, அதாவது எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் காட்டினா கொடுக்குறாங்கங்க, கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
அதை தான் நான் வந்து அந்த வீடியோவில் சொல்லி கன்வே பண்ணியிருந்தோம். நிறைய பேர் வந்து அது புரியல. சில பேருக்கு புரிஞ்சுது, பல பேருக்கு அது புரியல. புரியாத பற்றி நம்ம கவலையே படலை. ஏன்னா அவங்களுக்கு புரியாது. ஏன்னா அவங்க புரியாத மாதிரி நடிக்கிறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு புரியாது. கொஞ்சம் டீப்பாக யோசிச்சு பாருங்களேன். இத்தனை மக்களோட பசியில் தான் அவங்க கை வச்சாங்க. அதுதான் எங்களுக்கு எல்லாம் தாங்கவே முடியல. அதுவும் வந்து நான் வந்து தனியாக போய் எனக்கு மட்டும் கொடுன்னு கேட்கல. நானும் வந்து பார்த்திங்கன்னா எங்களை ஃபேமிலியோடு போயிருந்தோம். அவங்க அவங்களோட பசங்களுக்கோ எல்லாருக்கும் பொருள் வாங்கியிருந்தாங்க. அவங்க பண்ண தப்பு, அந்த டிமார்ட்டில் இருந்த தப்பு என்னென்னா ட்ராலியை வைக்கல. ஒழுங்காக ட்ராலி அவங்க மெயின்டைன் வச்சுருந்தாங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருந்திருக்கும். அதை அவங்க வைக்கல, அவங்க அது பண்ணலை. அதை தான் நான் அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கன்வே பண்ணியிருந்தேன். சில பேருக்கு அது புரியல. அதுதான் நான் நினச்சிட்டு இருந்தேன், ஏன் நம்மளோட மக்கள் எப்படி சொல்கிறது, ஒருத்தர் அடித்தாலும் அதை லைக் பண்ணவும் ஆள் இருக்காங்கல்ல நம்ம ஊரில். நம்ம ஊரில் பார்த்துருக்கீங்களா, நிறைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி சேனலில் நிறைய போடுவாங்க வைரல் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தன் போட்டு ஒருத்தனை வெட்டு வெட்டுன்னு வெட்டுவான் வெட்டுவான் எதுக்கு வெட்டுறானே தெரியாது. ரோட்டில் போகிறவன் வெட்டுவான், அடிப்பான், ரத்த கரடு நிற்பான். நம்ம ஆளுங்க லைக் போட்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம ஊர் இப்படி தான், நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் நான் எமோஷ்னலாக பேசியிருப்பேன், அதனால் நீங்கள் வந்து கோச்சிக்காதீங்க, சரிங்களா? இது ஒரு டொனேஷன் மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவி. இது நிறைய பேருக்கு சேர வேண்டிய உதவி. இதை தடை பண்ணுற எல்லார் மேலேயும் எங்களுக்கு கோவம் வரதான் செய்யும். ஏன்னா கொடுக்க தான் இங்கே ஆள் இல்லை, தடுக்க ஆள் நிறைய பேர் இருக்காங்க. பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?